வணக்கம். இந்த பதிவில் நாம் கார்த்திகை தீப திருநாளன்று எந்த நேரத்தில் தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி தீபம் ஏற்ற வேண்டும், எந்த இடத்தில் எல்லாம் தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி இன்றைய நாளில் நாம் விரதம் இருக்க வேண்டும், கடவுளுக்கு என்ன நெய்வேத்தியம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் விளக்கமாக பார்ப்போம். முதலில் நாம் ஏன் கார்த்திகை தீபம் கொண்டாடுகின்றோம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தோடு வரும் நாளே கார்த்திகை தீப திருநாளாக நாம் கொண்டாடுகின்றோம். இந்நாளில்தான் ஈசன் திரிபுரம் எரிந்து ஆணவத்தை அழித்தார். பிரம்மா விஷ்ணு இருவருக்கும் தோன்றிய அகந்தையை ஒழித்தார். தான் தான் பெரியவர் என்ற அகந்தையை ஒழித்தார். எனவே இந்நாள் அகந்தையை அழித்து ஞானம் என்னும் ஜோதியை நிலைத்திருக்கவே இந்நாளில் நாம் கொண்டாடுகின்றோம் என்று புராணங்கள் கூறுகின்றன. அது மட்டுமல்லாமல் அறிவியல் ரீதியாக பல நன்மைகளும் இந்த தீப திருவிழா நமக்கு தருகின்றது. அது என்னவென்றால், மழைக்காலம் சற்று ஓய்ந்தே குளிர் பரவும் காலத்தில் சிறு பூச்சிகள், நமது கண்ணுக்கு தெரியாத சிறு பூச்சிகளும் கொசுக்களும் அதிகமாக உலவும். இதனால் ஊரெங்கும் காய்ச்சலும் சளி பரவும். எனவே இதை பெருமளவு கட்டுப்படுத்தவே வீடெங்கும் வீதியெங்கும் அக்காலத்தில் தீபம் ஏற்றப்பட்டது. அக்காலத்தில் பல விதமான எண்ணெய்களை பயன்படுத்தி தீபம் ஏற்றியுள்ளார்கள். என்னென்ன எண்ணெய்கள் என்றால் நல்லெண்ணெய், காட்டாமணக்கு, சிற்றாமணக்கு, பேராமணக்கு, சுத்தமான பசு நெய், வேப்ப எண்ணெய், புங்கமர எண்ணெய் மற்றும் பல வகை மூலிகை எண்ணெய்களை பயன்படுத்தி ஊரெங்கும் விளக்கேற்றினார்கள். இதனால் நமது கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் குறைந்து நோய்கள் கட்டுக்குள் வந்துள்ளன. அது மட்டுமல்லாமல் இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று பல மூலிகைகளை தூபமாக நாம் எரிப்பதாலும் நமக்கு பல விதமான நன்மைகள் கிடைக்கும் என்று நமது முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். சரி, இப்பொழுது நாம் எத்தனை நாள் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். நாம் 3 நாள் தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது நாளை மாலை 6 மணியிலிருந்து 6:30 மணிக்குள் சனிக்கிழமை அன்று நாம் மாலை வேளையில் பரணி தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 6:30 மணிக்குள் நாம் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு திங்கட்கிழமை அன்றும் மாலை 6 மணியிலிருந்து 6:30 மணிக்குள் நாம் தீபம் ஏற்ற வேண்டும். இப்படி தொடர்ந்து நாம் 3 நாட்கள் தீபம் ஏற்ற வேண்டும். எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும் என்றால் குறைந்தது 3 தீபங்கள் அல்லது 27 தீபங்கள், அதற்கு மேல் தீபங்களும் நீங்கள் ஏற்றலாம்.
இதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு தீபம் ஏற்றினால் மன அமைதி கிடைக்கும். 9 தீபங்கள் ஏற்றினால் நவகிரக பிணி நொடிகள் அடங்குமாம். 12 தீபங்கள் ஏற்றினால் ஜென்ம ராசியில் உள்ள தோஷங்கள் நீங்கும். 18 தீபங்கள் ஏற்றினால் சக்தி தரும் சக்தி தீபமாகும். 27 தீபங்கள் ஏற்றினால் நட்சத்திர தோஷம் நீங்கும். நீங்கள் விரும்பியது விரைவில் நடக்கும். 48 தீபங்கள் ஏற்றி தொழிலில் நல்ல லாபம் வளரும், பயங்கள் நீங்கும். 108 தீபங்கள் ஏற்றினால் நீங்கள் நினைத்த காரியம் விரைவில் கைகூடும். 508 தீபங்கள் ஏற்றினால் திருமண தடை நீங்கும். 1008 தீபங்கள் ஏற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி நமக்கு தீப பரிகாரம் என்று நம் முன்னோர்கள் வகுத்துள்ளார்கள். எனவே அவரவர் வசதிக்கேற்ப உங்களால் எத்தனை தீபம் ஏற்ற வேண்டுமோ அத்தனை தீபம் நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். இதனால் எந்த ஒரு தவறுமே இல்லை. ஆனால் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது வெறும் தரையில் வைக்கக்கூடாது. பசும் சாணம் வைத்தோ அல்லது வாழை இலையை நீங்கள் சிறிது துண்டாக வெட்டி எடுத்துக்கொண்டு அதன் மேல்தான் மண்ணாலான அகல் தீபத்தை ஏற்ற வேண்டும். எத்தனை தீபம் நீங்கள் வைக்கின்றீர்களோ அத்தனை தீபங்களுக்கும் கீழ் இந்த வாழை இலையை வைத்துதான், வாழை இலை அல்லது வெற்றிலை வைத்துதான் தீபம் ஏற்ற வேண்டும். ஏனென்றால் இந்நாளில் நிலவு பூமிக்கு அருகில் வரும். அப்பொழுது இந்த வாழை இலை அல்லது வெற்றிலையோடு அதனுடைய கதிர்வீச்சு பட்டு இந்த தீப ஒளியில் சேர்ந்து ஒளிரும் பொழுது நமக்கு நேர்மறை ஆற்றல் அதிகமாக கிடைக்கும். இதனால் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் விலகி தெய்வ கடாட்சம் நிறைந்திருக்கும். இனி நாம் எங்கே எல்லாம் தீபம் வைக்க வேண்டும் என்றால், முதலில் நீங்கள் வாசல் படியில் இருந்துதான் தீபத்தை உள்ளே எடுத்துக்கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் தீபமானது மகாலட்சுமி. எனவே வீட்டினுள் இருந்து வெளியே கொண்டு செல்லக்கூடாது, வீட்டின் வெளியே இருந்துதான் உள்ளே கொண்டு வர வேண்டும். எனவே உங்கள் வாசப்படி, நிலவாசல், சமையலறை, பூஜை அறை, இப்படி உங்கள் வீட்டில் எத்தனை அறைகள் உள்ளதோ அத்தனை அறையிலும் நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். குழந்தைகள் படிக்கும் அறை மற்றும் நீங்கள் தூங்கும் அறையில் கூட ஒரு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். எத்தனை தீபங்கள் நீங்கள் என்ன எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றினாலும் சரி, ஒரு நெய் தீபமாவது நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். அதோடு நீங்கள் இன்றைய நாளில் விரதம் இருக்க விரும்புபவர்களும் இந்நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடலாம். இன்றைய நாளில் விரதம் இருக்க விரும்புபவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து நீராடி உங்களுடைய பூஜை அறையில் தீபம் ஏற்றி சிவபெருமானை மனதார நினைத்து இன்று முழுவதும் நீங்கள் பட்னி விரதம் இருந்து மௌன விரதம் இருந்தீர்களானால் ஒரு வருடம் விரதம் இருந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றும் பொழுது நீங்கள் சுவாமி படத்திற்கு நெய்வேத்தியமாக கார்த்திகை அவுள் பொரியை வைத்து வழிபடலாம். இப்படி நாம் இன்றைய நாளை கடவுளை வழிபட்டால் எந்தவித கெட்ட தீங்கும் நமக்கு ஏற்படாது. இனி வரும் நாட்கள் ஜோதி வடிவான அண்ணாமலையின் அருளால் நமக்கு நல்லதே நடக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.